لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, ரமதான் மாதத்தின் இறுதிப்பத்திலே பிந்திய பகுதிகளில் அல்லாஹ்வை நின்று வணங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தை நம் அனைவருக்கும் தந்த வல்ல ரப்புல் ஆலமீனை ஆரம்பத்தில் புகழ்ந்தவனாய், இந்த சந்தர்ப்பங்களில் தவிர்க்கப்பட வேண்டிய தீய குணங்கள் என்ற தலைப்பினூடாக தொடராக எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் தவிர்ந்து வாழ வேண்டிய சில தீய குணங்கள் குறித்து தெரிந்து கொள்ள இருக்கிறோம். குறிப்பாக நோன்போடு நாங்கள் இருக்கின்ற பொழுது தீய குணங்களை விட்டும் எந்த அளவு தூரமானவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும், எந்த அளவுக்கு அதை எமது மார்க்கம் வலியுறுத்துகிறது போன்ற அம்சங்களை இன்றைய தினம் நாங்கள் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, எங்கள் எல்லோருக்கும் தெரியும், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் சொன்னதாக சொல்கிறார்கள், குல்லு அமலிபின் ஆதம் லஹு இல்ல சியாம். ஆதமுடைய மகனின் ஒவ்வொரு நல்லமல்களும் அது அவனுக்குரியது, இல்ல சியாம, நோன்பை தவிர. அந்த நோன்பு எனக்குரியது, அதற்கு நானே கூலி வழங்குகிறேன் என்பதாக அல்லாஹு தாலா சொல்வதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அன்பிற்குரிய உறவுகளே, இந்த செய்தியை கொஞ்சம் சிந்தித்து பார்ப்போம். நாங்கள் செய்யக்கூடிய நல்லமல்கள் அனைவற்றிற்கும் அல்லாஹ் தான் கூலி எங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறான், வேறு யாரும் கூலி தருவது கிடையாது. நல்ல விடயமாக இருந்தால் நன்மையை தருவதும், பாவங்களை நாங்கள் செய்கின்ற பொழுது பாவத்தை எழுதுவதும் அது அல்லாஹினுடைய செயற்பாடு, அல்லாஹ் தான் அதற்கு பொறுப்பானவன். ஆனால் இந்த இடத்திலே நோன்பை சிலாகித்து சொல்வதற்காக வேண்டி அல்லாஹு தாலா சொல்கிறான், நோன்பு எனக்குரியது, வ அன அஜிசி பிஹி, அதற்கு நான் கூலி வழங்குகிறேன். அதற்கான காரணத்தை அல்லாஹு தாலா தொடர்ந்து சொல்லுகின்ற பொழுது, இன்னமா யத்ருக்கு தஆமஹு வ ஷராபஹு வ ஷஹ்வதஹு மின் அஜிலி. அவனுடைய உணவை, அவனுடைய குடிபானத்தை, அவனுடைய இச்சையை விட்டதெல்லாம் எனக்காகத்தான். அந்த அடியான் நோன்போடு இருக்கின்ற பொழுது அவன் ஹலாலாக சம்பாதித்த உணவு இருக்க அதை அவன் சாப்பிடவில்லை. அவன் ஹலாலாக சம்பாதித்த குடிபானம் இருக்கிறது, எவ்வளவுதான் தாகம் வந்தும் அவன் அதை அருந்தவில்லை.
ஹலாலான மனைவி இருக்கிறாள், ஒரு மனைவிக்கு ஹலாலான கணவன் இருக்கிறான். ஆனால் குறிப்பிட்ட அந்த நேரங்களில் நோன்போடு இருக்கின்ற பொழுது தங்களுடைய ஆசைகளை கட்டுப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இவைகளெல்லாம் எனக்காக என்னுடைய அடியான் என்ன செய்கிறான், செய்கிறான். எனவே நான் அதற்கு கூலி வழங்குகிறேன் என்பதாக அல்லாஹு தாலா சொல்கிறான். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த உலகத்திலே நபிகளாரால் அல்லாஹ்வினால் எங்களுக்கு வழிகாட்டப்பட்ட அனைத்து நல்ல விடயங்களுக்கும் இவைகள்தான் கூலிகள் என நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றன. அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்கிறான், மன் ஜாஅ பில் ஹஸனதி ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா. யார் ஒரு நல்ல விடயத்தை செய்கிறாரோ அவருக்கு அது போன்ற 10 மடங்கு நன்மைகள் இருக்கின்றன. வமன் ஜாஅ பிஸ்ஸய்யிஅதி, யார் ஒரு பாவத்தை கொண்டு வருகிறாரோ ஃபலா யுஜுஸா இல்லா மிஸ்லஹா, அது போன்ற ஒன்றை தவிர அதிகமாக அவருக்கு பாவங்கள் வழங்கப்பட மாட்டாது. வஹும் லா யுதுலமூன், அவர்கள் அநியாயம் செய்யப்பட மாட்டார்கள். எனவே நாங்கள் ஒரு நல்லமல்களை செய்தால் அல்லாஹு தாலா அதற்கென ஒரு ஹசனாவை தருகிறார். அந்த ஹசனா என்பது ஒரு நன்மை என்பது அல்லாஹ்விடம் எப்பொழுதும் அது 10ஆகத்தான் என்ன செய்யும், இருக்கும். வெறுமென ஒரு நன்மையை அல்லாஹு தாலா தருவது கிடையாது. இது அல்லாஹ்வினுடைய கருணை. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அல் குர்ஆனிய வசனத்தை மிக அழகாக தெளிவுபடுத்துகின்ற அமைப்பிலே சொல்லக்கூடிய செய்தி சஹீஹ் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்துல்லாஹ் பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், இன்னல்லாஹ கதபல் ஹசனாத்தி வஸய்யாத், அல்லாஹு தாலா நன்மைகள் இவைதான், பாவங்கள் இவைதான் என்பதை விதித்து விட்டான். சும்ம பையனதாலிக்க, பின்னர் இவைகள் நன்மையான விடயங்கள், இவைகளெல்லாம் பாவமான விடயங்கள் என்பதை மக்களுக்கு விளங்கப்படுத்தினான். ஒருவர் ஒரு நல்லமலை செய்ய நினைக்கிறார், ஆனால் அந்த அமலை அவர் செய்யவில்லை என்றால் அல்லாஹு தாலா அவருக்கு பூரணமான ஒரு நன்மையை வழங்குகிறான். ஒரு நன்மையை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார், ஆனால் அந்த நன்மையை செய்வதற்குரிய அவகாசம் அவருக்கு கிடைக்கவில்லை, அல்லது சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை, விட்டுவிட்டார். அவர் நினைத்ததற்காக, ஒரு நல்ல விடயத்தை செய்ய வேண்டும் என்று நினைத்ததற்காக அல்லாஹு தாலா பூரணமான ஒரு கூலியை வழங்குகிறார். ஒருவர் நல்ல விடயத்தை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார், அதை அவர் செய்கிறார். கதபல்லாஹு லஹு இந்தஹு அஷ்ர ஹசனாத், அல்லாஹு தாலா அவருக்கு 10 நன்மைகளை எழுதுகிறான். இலா சப்இமியத்தி லிஅஃப், எல்லோருக்கும் 10 நன்மைகள் கிடைக்கும். அல்லாஹ் நாடக்கூடிய மக்களுக்கு அதை 700 வரைக்கும் என்ன செய்வான், நீட்டிக்கொண்டு செல்லுவான். அதே நேரத்தில் ஒருவர் ஒரு பாவத்தை செய்ய வேண்டும் என நினைக்கிறார், பின்னர் அல்லாஹ்வை பயந்தோ அல்லது வேறொரு காரணத்தினாலேயோ அந்த பாவத்தை செய்யாமல் விட்டு விடுகிறார். அதற்கான அல்லாஹு தாலா ஒரு பரிபூரணமான நன்மையை என்ன செய்கிறான், கொடுக்கிறான். ஒரு பாவத்தை செய்ய நினைத்து அல்லாஹுக்காக அந்த பாவத்தை செய்வதை விட்டும் அவர் தவிர்ந்து விட்டால் அதற்கென ஒரு முழு நன்மையை அல்லாஹு தாலா என்ன செய்கிறான், கொடுக்கிறான். அந்த பாவத்தை அவர் செய்து விட்டால் ஒரு பாவத்தை தான் அல்லாஹு தாலா என்ன செய்கிறான், எழுதுகிறான். அப்ப அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் என்ன சொல்கிறான்?
ஆதமுடைய மகனின் ஒவ்வொரு செயற்பாடும் அது அவனுக்குரியது, நோன்பை தவிர. நோன்பு எனக்குரியது, அதற்கு நானே கூலி வழங்க போதுமானவன். எனவே அன்பிற்குரிய உறவுகளை, நாங்கள் செய்யக்கூடிய அனைத்து செயற்பாடுகளுக்கும் அல்லாஹு தாலா 10லிருந்து 700 வரைக்கும் கூலிகளை என்ன செய்திருக்கிறார், நிர்ணயித்திருக்கிறான். நோன்பை தவிர. நோன்புக்கு எந்த அளவு அல்லாஹு தாலா கூலியை தருவான் என்பதை அல்லாஹு தாலா என்ன செய்யவில்லை, சொல்லவில்லை. அது மட்டில்லாத கூலிகள் என்பதனால் அல்லாஹு தாலா சிலாகித்து வ அன அஜிசி பிஹி, அதற்கு நானே கூலி தர போதுமானவன் என்று சொல்கிறான். அன்பிற்குரிய உறவுகளே, அதற்கான காரணங்கள் என்ன? ஹலாலான உணவிருந்தும் பசியாக இருக்கின்ற பொழுது அவன் சாப்பிடவில்லை, ஹலாலான குடிபானம் இருந்தும் தாகம் ஏற்படுகின்ற பொழுது அவன் குடிக்கவில்லை, ஹலாலான மனைவி, மனைவிக்கு ஹலாலான கணவன் இச்சைகளை பகிர்ந்து கொள்ளவில்லை, எனக்காக வேண்டி என்னுடைய அடியான் விட்டான் என்பதனால் அந்த நோன்புக்கு நானே கூலி தர போதுமானவன் என்பதாக அல்லாஹு தாலா சொல்கிறான். அன்பிற்குரிய உறவுகளே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்கிறார்கள், மல்லம் யதஅ கௌல ஜூரி வல் அமல பிஹி, யார் பொய் பேசுவதை விட்டும், யார் பொய்யான செயற்பாடுகளில் ஈடுபடுவதை விட்டும் நோன்போடு இருக்கின்ற பொழுது தவிர்ந்து கொள்ளவில்லையோ, ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துன் ஃபி ஐயதஅ தஆமஹு வ ஷராபஹு, அவர் பசித்திருந்ததிலும் அவர் தாகித்திருந்ததிலும் அல்லாஹுக்கு எந்தவித தேவையும் கிடையாது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இந்த இரண்டு நபிமொழிகளும் கொஞ்சம் சிந்தித்து பார்ப்போம். முதலாவது நபிமொழியில் அல்லாஹு தாலா சொல்வதாக அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள், நோன்பு எனக்குரியது, நானே அதற்கு கூலி வழங்க போதுமானவன். ஹலாலான உணவை விட்டான், ஹலாலான குடிபானத்தை விட்டான், ஹலாலான இச்சையை விட்டான் என்பதற்காக நானே கூலி தர போதுமானவன் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அல்லாஹ்வின் தூதர் என்ன சொல்கிறார்கள்? யார் நோன்போடு இருக்கின்ற பொழுது தீய விடயங்களை விட்டும் தவிர்ந்து வாழவில்லையோ, பொய் பேசுவதை விட்டும் பொய்யான நடவடிக்கைகளை விட்டும் தவிர்ந்து யார் இருக்கவில்லையோ, இவர் பசித்திருந்ததிலும் தாகித்திருந்ததிலும் இச்சையை கட்டுப்படுத்தி கொண்டிருந்ததிலும் அல்லாஹுக்கு எந்தவித தேவையும் கிடையாது. அல்லாஹு தாலா கூலி தர போதுமானவன், நானே கூலி கொடுக்கிறேன் என்று அந்த நோன்பை அவ்வளவு அல்லாஹு தாலா சிலாகித்து சொல்வதன் காரணத்தினால் அந்த நோன்போடு இருக்கின்ற பொழுது தீய விடயங்களை விட்டும் நாங்கள் தவிர்ந்து வாழ வேண்டும் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இந்த செய்தி எங்களுக்கு உணர்த்துகிறது. மாற்றமாக நோன்போடு இருக்கின்ற பொழுது நாங்கள் தீய விடயங்களில் ஈடுபடுபவர்களாக இருந்தால், தீய குணங்களை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக நாங்கள் இருந்தால், நாங்கள் பசித்திருந்ததும் தாகித்திருந்ததும் இச்சையை கட்டுப்படுத்திக் கொண்டிருந்தது தான் மிச்சமே தவிர அல்லாஹு தாலா நானே கூலி வழங்க போதுமானவன் என்று சொன்னானே, அந்த முழு கூலியையும் எங்களால் பெற்றுக்கொள்ள முடியாது என்பதை அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அஸ்ஸியாமு ஜுன்னத்துன், நோன்பென்பது பாவங்களை விட்டும் பாதுகாக்கக்கூடிய ஒரு கேடயமாகும். எனவே ஃபலா யர்ஃபுஸ், நோன்போடு இருக்கின்ற பொழுது கெட்ட பேச்சுக்களை பேச வேண்டாம், கெட்ட குணங்களை நீங்கள் வெளிப்படுத்த வேண்டாம். வலா யஜ்ஹல், மடத்தனமாக நீங்கள் நடந்து கொள்ள வேண்டாம். வலா யஸ்ஹப், கூச்சலிட்டு சச்சரவு செய்து சண்டை பிடித்துக் கொள்ள வேண்டாம். அப்படித்தான் உங்களோடு ஒருவர் சண்டைக்கு வந்தால், உங்களை ஒருவர் ஏசிவிட்டால் நீங்கள் மாறி சண்டைக்கு செல்ல வேண்டாம், மாறி அவருக்கு நீங்கள் ஏச வேண்டாம். ஏனென்றால் நீங்கள் நோம்போடு இருக்கிறீர்கள். நீங்கள் சொல்லுங்கள், இன்னி சாயிமுன், நான் நோன்பாளியாக இருக்கிறேன் என்று சொல்லுங்கள் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை பார்க்கிறோம். அப்ப அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, பொதுவாக எங்களுடைய வாழ்க்கையிலே தீய குணங்களை விட்டும் நாங்கள் தூரமாக இருக்க வேண்டும். குறிப்பாக நாங்கள் நோன்போடு இருக்கின்ற பொழுது அந்த நோன்பினுடைய முழு கூலியையும் அல்லாஹ் சொன்னானே, வ அன அஜிஸி பிஹி, அதற்கு நானே கூலி வழங்க போதுமானவன், மட்டில்லா முழு கூலியையும் அல்லாஹு தாலாவிடம் இருந்து எங்களால் பெற்றுக்கொள்ள முடியாது என்பதை அன்பிற்குரிய உறவுகளை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதிகமாக பிரயாணம் மேற்கொள்வார்கள். ஒருமுறை முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பல அறிவுரைகளை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொண்டு வருகிறார்கள். சொல்லிவிட்டு, அலா உஹ்பிருக பிமலாக்கி தாலிக குல்லிஹி, சொல்லப்பட்ட அறிவுரைகள் அனைத்தையும் ஒன்று சேர்க்கக்கூடிய ஒரு விடயத்தை உமக்கு நான் சொல்லித் தரட்டுமா அப்படின்னு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறார்கள். பலா யா நபி அல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரை சொல்லித்தாருங்கள் அப்படின்னு கேட்கிறார்கள். ஃபஅகத பிலிசானி, தன்னுடைய நாவை பிடித்து, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய நாவை பிடித்து, குஃப அலைக ஹாதா, இதை விட்டும் நீ பாதுகாத்துக்கொள் உன்னை, இந்த நாவை விட்டும் உன்னை நீ பாதுகாத்துக்கொள் அப்படின்னு சொல்கிறார்கள். அப்பொழுது முஆத் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, வ இன்னா லமுஆகதூன பிமா நதகல்லமு பிஹி, நாங்கள் பேசுகின்ற விடயத்தை கொண்டு நாளை மறுமை நாளிலே குற்றம் பிடிக்கப்படுவோமா அப்படின்னு கேட்டார்கள். அப்பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், முஆதே, ஹல் யகுப்பன் நாசு ஃபின்னாரி அலா வுஜூஹிஹிம் இல்லா ஹஸாயிது அல்சினத்திஹிம், நாளை மறுமை நாளிலே நரகிலே அடியார்கள் முகம் குப்பர இழுபட இழுத்து கொண்டு வீசப்படுவது அவர்களுடைய நாவுகளினால் அவர்கள் செய்த அறுவடையினாலே தவிர இல்லை என்பதாக சொன்னார்கள்.
நாங்கள் பேசக்கூடிய எங்களுடைய செயற்பாடுகளை நாங்கள் நாவினால் வெளிப்படுத்தக்கூடிய இந்த தீய குணங்களினால் நாளை மறுமை நாளிலே நரகிக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய விடயங்களாக அந்த பண்புகள் மாறும் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அன்பிற்குரிய உறவுகளே, இந்த பேசக்கூடிய நாவு தானே அல்லாஹு தஆலா எங்களுக்கு தந்திருக்கிறான். இந்த பேசக்கூடிய நாவு இது பெரும் நியாமத். இந்த பேச முடியாத நாவு உள்ளவர்களுக்கு தான் அந்த நியாமத் தெரியும். அல்லாஹு தஆலா எங்களுடைய உடலில் பல உறுப்புகளை தந்திருக்கிறான். ஏதோ ஒரு உறுப்பு இழக்கப்படுகின்ற பொழுதுதான் அந்த உறுப்பினுடைய நியாமத் எங்களுக்கு என்ன செய்யும், விளங்கும். அது எந்த அளவு பெருமதி, எந்த அளவு முக்கியமாக என்னுடைய வாழ்க்கையில இருந்திருக்கிறது என்பது. ஒரு எக்ஸிடம் படுகிறார், ஒரு கை இல்லாமல் போகிறது, ஒரு கால் இல்லாமல் போகிறது. அந்த கை கால் இழக்கப்படுகின்ற பொழுதுதான் அந்த கை காலினுடைய நியாமத் அவனுக்கு என்ன செய்யும், விளங்கும். எனவே யாருக்கெல்லாம் பேச முடியாத நாவு இருக்கிறதோ அவருக்குத்தான் அந்த பேச முடியுமான நாவினுடைய நியாமத்து புரியும். அவர் விரும்புறத வாயால் என்ன செய்யலாது, கேட்க இயலாது, விரும்புறத பேச முடியாது. அப்ப எவ்வளவு பெரியதொரு நியாமத் அல்லாஹு தாலா பேசக்கூடிய நாவை எங்களுக்கு என்ன செய்திருப்பது, தந்திருப்பது என்பதை அன்பிற்குரிய உறவுகளை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் இந்த நாவை தேவையான விடயங்களில் மாத்திரம் உபயோகிப்பது ஈமானின் அடையாளம் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள். வமன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிரி ஃபல்யகுல் ஹைரன் அவ் லியஸ்முத். யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பியிருக்கிறாரோ அவர் பேசினால் நல்லதை பேசட்டும், இல்லாட்டி வாய் மூடி மௌனமாக இருக்கட்டும். அப்ப தேவையான விடயங்களில் மாத்திரம் நாவை பயன்படுத்துவது ஈமானின் அடையாளம். அன்பிற்குரிய உறவுகளே, அதனால் தான் அல்லாஹ்வின் தூதர் சொல்லுவார்கள், மையதுமல்லி மா பைன லஹ்யைஹி வமா பைன ஃபஹ்தைஹி அதுமல்லஹுல் ஜன்னா. யார் இரண்டு தாடைகளுக்கும் இடையில இருக்கக்கூடிய இந்த நாவை பாவமான விடயங்களில், பாவமான பேச்சுக்களில், பாவமான குணங்களை வெளிப்படுத்துகின்ற விடயத்திலே நான் உபயோகிக்க மாட்டேன் என்று பொறுப்படுத்திக் கொண்டாரோ, அதே மாதிரி இரண்டு தொடைகளுக்கும் இடையிலே கால்களுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய அகத்தை ஹராத்திலே நான் பயன்படுத்த மாட்டேன் என்று யார் பொறுப்பெடுத்துக் கொண்டாரோ அதுமல்லஹுல் ஜன்னா, அவருக்கு சுவர்க்கம் கிடைக்க நான் பொறுப்பு என்று சொன்னார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப அன்பிற்குரிய உறவுகளே, இந்த நாவினால் நாங்கள் சுவர்க்கத்துக்கும் செல்லலாம். அதே நேரத்தில் இல்லா ஹசாயிது அல்சினத்திஹி, முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ் சொன்னது, அவர்களுடைய நாவுகள் செய்த அறுவடையினால் தான் முகம் குப்பர இழுவர நரகிக்கு அவர்கள் வீசப்படுகிறார்கள். அப்ப அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, இந்த நாவை பேணுகின்ற விடயத்திலே மிக கவனமாக நாங்கள் இருக்க வேண்டும். சொல்லுவார்கள், நரம்பு இல்லாது நினைக்கிறதெல்லாம் என்ன செஞ்சிடும், பேசிடும் என்று அல்லாஹ்வின் தூதரை சொல்லி காட்டுகிறார்கள். இன்னல் அபுத லயதகல்லமு பில் கலிமா, ஒரு அடியான் ஒரு வார்த்தையை பேசுகிறான், அந்த வார்த்தையினுடைய இந்த வார்த்தை பாரதூரமான வார்த்தையா, சரியான வார்த்தையா, புலையான வார்த்தையா, எதையுமே அவன் என்ன செய்யலை, சிந்திக்கல, ஒரு வார்த்தையை பேசி விடுகிறான். ஆனால் அது மின் ரில்வான் இல்லா, அல்லாஹுக்கு பொருத்தமான வார்த்தையாக என்ன செய்கிறது, இருக்கிறது. யர்ஃபஉல்லாஹு பிஹா தரஜாத், அந்த வார்த்தையின் மூலமாக அல்லாஹு தாலா சுவர்க்கத்தினுடைய அந்தஸ்துக்களை அந்த அடியானுக்கு உயர்த்தி கொடுக்குகிறான். அதே நேரத்தில் அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், வ இன்னல் அப்த லயதகல்லமு பில் கலிமா மின் சகத்தில்லா. ஒரு அடியான் ஒரு வார்த்தையை பேசுகிறான், அந்த வார்த்தை அல்லாஹ்வினுடைய கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய வார்த்தையாக இருக்கிறது. யஹ்வி பிஹா ஃபி ஜஹன்னம், அந்த வார்த்தையின் மூலமாக நரகிலே அவன் நுழைவான் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிப்பதை பார்க்கிறோம். அப்ப அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, நாவின் மூலமாக அல்லாஹு தாலா சுவர்க்கத்துக்கு செல்லக்கூடிய விடயங்களையும் வைத்திருக்கிறான். அதே நாவு எங்களை நரகத்திலே நுழைய வைப்பதற்கான காரணிகளையும் அல்லாஹு தாலா வைத்திருக்கிறான். எனவே அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகள், அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, நாவை பாதுகாக்குகின்ற விடயத்தில் குறிப்பாக ரமலானுடைய மாதத்தில் நாங்கள் நோன்போடு இருக்கின்ற பொழுது அந்த நோன்பினுடைய முழு கூலிகளையும் நாங்கள் பெற்றுக்கொள்வதாக இருந்தால் நிச்சயமாக தீய குணங்களை விட்டும் நாங்கள் தூரமானவர்களாக இருக்க வேண்டும். குறிப்பாக இந்த நாவை பேணுபவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்கிறார்கள், சுவர்க்கத்தினுடைய வாயில்கள் திங்கள் மற்றும் வியாழக்கிழமை தினங்களிலே திறக்கப்படுகின்றன. ரமலானுடைய மாதம் வந்துவிட்டால் முழுவதுமாக என்ன செய்யப்படும், சுவர்க்கத்தினுடைய வாயில்கள் திறக்கப்படுகிறது என்று ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக ஒவ்வொரு வாரமும் திங்கள் மற்றும் வியாழக்கிழமை தினங்களில் சுவனத்தினுடைய வாயில்கள் திறக்கப்படுகின்றன. அதே நேரத்தில் திங்கள் மற்றும் வியாழன் தினங்களில் ஒரு அடியானுடைய அமல்கள் வானத்துக்கு உயர்த்தப்படுகின்றன, ரப்பின் பக்கம் உயர்த்தப்படுகின்றன. அதனால் தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திங்கள் வியாழனிலே அதிகமாக நோன்பு நோற்பவர்களாக இருந்தார்கள். ஏண்டா ரசூலுல்லாஹ் விரும்பினாங்க, நான் நோம்போடு இருக்கின்ற பொழுது என்னுடைய அமல்கள் என்ன செய்யப்படணும், உயர்த்தப்படணும். ஷாபானுடைய மாதம் குறித்தும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்ற பொழுது என்ன சொல்கிறார்கள், மக்கள் எல்லாம் கவனயீனமாக இருக்கக்கூடிய மாதம் இந்த மாதம். இந்த மாதத்திலே அல்லாஹு தாலா அடியார்களுடைய அமல்களை உயர்த்துகிறான். அல்லாஹ்வின் பக்கம் அடியார்களுடைய அமல்கள் உயர்த்தப்படுகின்றன. எனவே நான் நோன்பாளியாக இருக்கின்ற பொழுது என்னுடைய அமல்கள் உயர்த்தப்பட வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். அதனால் தான் ஷாபானிலே நான் அதிகம் அதிகமாக என்ன செய்கிறேன், நோன்பு நோக்கிறேன் என்பதால் அல்லாஹ் வந்து சொல்கிறார். அப்ப திங்கள் வியாழ நிலையும் என்ன செய்யப்படுகிறது, ஒரு அடியானுடைய அமல்கள் அல்லாஹ்வின் பக்கம் உயர்த்தப்படுகின்றன. அதனால் அல்லாஹ்வின் தூதர் திங்கள் மற்றும் வியாழனிலே நோன்பு நோற்று வந்திருக்கிறார்கள். அன்பிற்குரிய உறவுகளே, அதே நேரத்தில் அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள், திங்கள் வியாழனிலே சுவனத்துடைய வாயில்கள் திறக்கப்படுகின்றன. ஃபயுக்ஃபரு லிக்குல்லி அப்தின் லா யுஷ்ரிகு பில்லாஹி ஷையா, அல்லாஹுக்கு இணை வைக்காத எல்லா அடியார்களுடைய பாவங்களும் மன்னிக்கப்படுகின்றன. திங்கள் வியாழனிலே சுவனத்தினுடைய வாயில்கள் திறக்கப்பட்டு அல்லாஹுக்கு யாரெல்லாம் இணை வைக்கவில்லையோ எல்லா அடியார்களுடைய சிறிய பாவங்கள் அனைத்தையுமே அல்லாஹு தஆலா என்ன செய்கிறான்? மன்னித்து விடுகிறான். இல்லா ரஜுலன், ஒரு மனிதனை தவிர. கானத் பைனஹு வ பைன அஹீஹி ஷஹ்னா, யார் அந்த மனிதன்? அவனுக்கும் தன்னுடைய சகோதரனுக்கும் இடையிலே பகைமை, குரோதம், வெறுப்பு, போட்டி, பொறாமை, நயவஞ்சகம் இவைகளெல்லாம் இருக்கிறதோ அந்த இரண்டு பேருடைய விடயங்களையும் அந்திரு ஹாதைன், அல்லாஹு தாலா சொல்வான், இந்த ரெண்டு பேரையும் கொஞ்சம் பிற்படுத்தி வைங்கோ. ஹத்தா எஸ்தலிஹா, அவர்களுக்கிடையில் இருக்கக்கூடிய பகைமையை விட்டும் அவர்கள் நீங்கி, அவர்களுக்கிடையில் இருக்கக்கூடிய குரோதத்தன்மைகளை விட்டும் கலைந்து அவர்கள் இரண்டு பேரும் இணக்கமாகும் வரை இந்த இரண்டு பேருடைய பாவங்களையும் மன்னிப்பதை வெயிட் பண்ணுங்கள் அப்படின்னு அல்லாஹு தாலா வானவர்களிடம் சொல்வான். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இன்று நாங்கள் எங்களுடைய உள்ளங்களிலே அப்படியோ குரோதம், போட்டி, பொறாமை, நயவஞ்சகம், ஒருத்தன் நல்லா இருக்கிறது எங்களுக்கு பிடிக்கிறதே இல்லை, ஒருத்தன் நல்லா இருக்கிறது எங்களுக்கு அறவே பிடிக்கிறதில்லை. அதே நேரத்தில் அவன் எங்களுடைய எதிரியாக இருந்து விட்டால், ஏதோ சண்டை சச்சரவு பிரச்சனையினால் நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கிறோம். இப்ப இந்த எதிரி என்ன இருக்கான்? நல்லா இருக்கான். அல்லாஹு தாலா பல நியாமத்தை அவனுக்கு கொடுக்குறான் என்றால் அப்படியோ குரோதம் என்ன செய்கிறது? அப்படியோ உள்ளத்தில் அப்படியே நிரம்பி வலியுது. ஒரு விதமான பொறாமை என்ன செய்யுது? உருவாகுது. அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலா அவர்களுடைய பாவங்களை மன்னிக்க மாட்டான். இந்த ரமலானுடைய மாதம் நாங்கள் இருப்பது பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய மாதம். ஒவ்வொரு இரவும் அல்லாஹு தாலா நரக விடுதலை செய்து கொண்டே இருக்கிறான் மக்களை. வதாலிக்க குல்லு லைலத்தின், கடைசி 10 மட்டும் கிடையாது, எல்லா இரவுலையும் அல்லாஹு தாலா என்ன செய்கிறான்? நரக விடுதலை கொடுத்து கொண்டே இருக்கிறான். நாங்கள் இருக்கக்கூடிய இந்த நேரம், நாங்கள் அல்லாஹ்வை வணங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரம், அல்லாஹு தாலா அடிவானத்துக்கு இறங்கி வருகிறான். வந்த அடியார்களை பார்த்து கேட்கிறான். இரவின் மூன்றாவது இரவை மூன்றாக பிரித்து இறுதி பகுதியிலே அல்லாஹு தாலா சமா உத்துன்யா, அடிவானத்துக்கு அல்லாஹு தாலா இறங்கி வந்து அடியார்களை நோக்கி கேட்கிறான், மையதுஊனி ஃபஅஸ்தஜீபு லஹு, யாரெல்லாம் என்னிடம் துஆ கேட்கிறீர்களோ பிரார்த்திக்கிறீர்களோ அவருக்கு நான் பதிலளிக்க காத்து கொண்டிருக்கிறேன். மையஸ்அல்னி ஃபஉஅதியஹு, யாரெல்லாம் என்னிடம் கேட்கிறீர்களோ அவருக்கு நான் தர காத்திருக்கிறேன். மையஸ்தக்ஃபிர்னி ஃபஅக்ஃபிர லஹு, யாரெல்லாம் என்னிடம் பாவ மன்னிப்பு தேடுகிறீர்களோ அவருடைய பாவங்களை மன்னிக்க நான் காத்திருக்கிறேன். அன்பிற்குரிய உறவுகளே, இப்படியெல்லாம் அல்லாஹு தாலா சொல்லி, ஆனால் எங்களுடைய உள்ளத்திலே குரோதமும் பகைமையும் இருந்தால் நாங்கள் என்னதான் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடினாலும், என்னதான் அல்லாஹ்விடம் நாங்கள் பிரார்த்தித்தாலும் அல்லாஹு தாலா எங்களுடைய காரியங்களை பிற்போடச் சொல்கிறான் என்றால், அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ரமலானுடைய மாதம் வந்தும் எங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படாத ஒரு நிலை இருக்குமாக இருந்தால் அது மிக பெரும் நஷ்டம் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே எங்களுடைய உள்ளங்களிலே இருக்கக்கூடிய தீய குணங்களை களைந்து எங்களுடைய நாவினால் வெளியேறக்கூடிய தீய பேச்சுக்களை விட்டும் தூரமாகி எங்களுடைய உடல்களையும் உள்ளங்களையும் சுத்தப்படுத்தி இந்த ரமலானிலே நாங்கள் அல்லாஹும் அவருடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எப்படி வாழ வேண்டும், பிறரோடு எப்படி நாம் நடந்து கொள்ள வேண்டும், பிறரை பார்த்து சிரிக்க வேண்டும், பிறருக்கு சலாம் கொடுக்க வேண்டும், பிறருக்கு கை கொடுக்க வேண்டும், பிறரோடு அழகான முறையிலே பேச வேண்டும், பிறருடைய உள்ளங்கள் பாதிக்கின்ற அமைப்பிலே என்னுடைய செயற்பாடுகள் என்னுடைய பேச்சுக்கள் அமைந்து விடக்கூடாது. இப்படியான ஒரு தூய்மையான மனிதனாக இந்த நோன்பு எங்களை மாற்றவில்லை என்றால் நிச்சயமாக நோன்பினுடைய முழு கூலிகளையும் எங்களால் பெற்றுக்கொள்ள முடியாது. அல்லாஹு தாலாவிடம் இந்த நேரத்தில் எங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய நேரம், குறிப்பாக அல்லாஹ்வே எங்களிடம் கேட்கிறான், கேட்பவர்கள் கேளுங்கள், பாவ மன்னிப்பு தேடுபவர்கள் தேடுங்கள், நான் தர காத்திருக்கிறேன், நான் மன்னிக்க காத்திருக்கிறேன் என்று அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய நேரத்திலே எங்களுடைய உள்ளங்களில் குரோதங்களையும் பகைமையையும் வைத்துக்கொண்டு அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடினால் நிச்சயமாக அந்த பாவங்கள் மன்னிக்கப்பட மாட்டாது என்பதை அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகளை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே கடந்த காலங்கள் சென்று விட்டன, இருக்கக்கூடிய ரமலானுடைய எஞ்சிய காலங்கள் எங்களுடைய நோன்பினுடைய முழு கூலிகளையும் அடையக்கூடியவர்களாக இந்த உலகத்திலே வாழுகின்ற பொழுது, குறிப்பாக ரமலான் மாத்திரம் கிடையாது, இந்த உலகத்திலே நான் மரணிக்கும் வரைக்கும் என்னுடைய செயற்பாடுகள், என்னுடைய குணங்கள், என்னுடைய பேச்சுக்கள் பிறரை காயப்படுத்துகின்ற அமைப்பிலே, பிறரை நோவினைப்படுத்துகின்ற அமைப்பிலே ஒரு பொழுதும் அமைந்து விடாமல் அல்லாஹ் அவருடைய தூதரும் எவைகளெல்லாம் நல்ல பண்புகள் என்று வழிகாட்டியிருக்கிறார்களோ அந்த நல்ல பண்புகளினால் எங்களுடைய வாழ்க்கையை அலங்கரித்து மரணிக்கக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் வல்ல ரப்புல் ஆலமீன் ஆக்கி அருள்வானாக பிரார்த்தித்து முடித்துக் கொள்கிறேன். வ ஆஹிரு தஅவதி அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.